மன்னிக்கக்கூடியவர்கள் மகத்தான காரியங்களை செய்வார்கள். ஆண்டவர் இயேசுவில் அன்பு நிறைந்த சகோதர சகோதரிகளை, கோடி அற்புதர் பதுவை புனித அந்தோணியாருடைய பரிந்துரையை பெற்றுக்கொள்வதற்காக இத்திருத்தலத்திற்கு ஒவ்வொரு வாரமும் நம்பிக்கையோடு வருகின்றோம். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, அன்னையாம் தாய் திருச்சபை இன்றைய நாளில் புனித செபஸ்தியாருடைய திருவிழாவை கொண்டாடி மகிழ்வதை பார்க்கின்றோம். கோடி அற்புதர் பதுவை புனித அந்தோணியாருக்கு எவ்வளவு தூரம் நாம் முக்கியத்துவம் கொடுக்கிறோமோ அதே போல புனித செபஸ்தியாருக்கும் நாம் முக்கியத்துவம் கொடுக்கின்றோம். முன்னுரையிலே தந்தை அவர்கள் புனித செபஸ்தியாரை பற்றி சொல்கின்ற பொழுது மாபெரும் புனிதர் என்று சொன்னார். மாபெரும் புனிதர் என்று சொன்னார். நாம் கோடி அற்புதரை கோடி அற்புதர் பதுவை புனித அந்தோணியார் என்று சொல்கின்றோம். ஏன் செபஸ்தியாருக்கு மாபெரும் புனிதர் என்ற பட்டம் கொடுக்கப்பட்டது என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். எல்லா கோயிலையும் அந்தோணியார் சிறுவமும் இருக்கும், செபஸ்தியார் சிறுவமும் இருக்கும். செபஸ்தியார் சிற்பத்தை எதுக்கு வச்சுருக்காங்க அப்படின்னா, அதுக்கு ஒரு பாரம்பரியம் உண்டு. அன்றைய காலகட்டத்தில் நிறைய காலரா, வயிற்றுப்போக்கு, கொள்ளை நோய்கள் அதிகமாக ஏற்படுகின்ற பொழுது உடனடியாக சொல்லுவாங்க, செபஸ்தியார் திருவிழா கொண்டாடினா இந்த நோயெல்லாம் என்ன செஞ்சிடும், சரியாக போயிடும் அப்படிம்பாங்க. அது சரியாகவும் போயிருக்கு. அந்த செபஸ்தியாருடைய திருவுருவத்தை நம்ம வீதிகளிலே சுமந்து வருவோம். அப்படி வருகின்ற பொழுது அதுவரை அந்த ஊரை தாக்கி இருக்கக்கூடிய நோய்கள் எல்லாம் என்ன செய்யும், விட்டு ஓடும் என்று சொல்லப்படுகிறது. பிரியமானவர்களே, செபஸ்தியாரை மாபெரும் புனிதர் என்று சொல்கின்றோம். ஏன் இவரை மாபெரும் புனிதர் என்று சொல்கிறோம் என்றால், இவர் மனதார மன்னித்தார் என்று சொல்லி வரலாறு சொல்கிறது. திருத்தூதர் பணிகள் புத்தகத்தில் ஏழாவது அதிகாரத்தில் புனித ஸ்தேவான் எனும் முடிய முடியப்பரை பற்றி நாம் வாசிக்கின்றோம். இந்த ஸ்தேவான் திருத்தொண்டர்களுள் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஏழு திருத்தொண்டர்கள் ஒருவராக இருக்கின்றார். கிரேக்க கைமண்கள் பந்தியிலே சரியாக கவனிக்கப்படாத ஒரு காரணத்தினால் அப்போஸ்தலர்கள் இந்த திருத்தொண்டர்களை நியமித்தார்கள். இந்த ஸ்தேவான் அந்த பணியையும் ஏற்று நற்செய்தி பணியும் அறிவிக்கின்றார். நற்செய்தி பணியை அறிவித்ததற்காக, இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டதற்காக, விசுவாசத்தை மறுதலிக்காமல் அதை முழுமையாக கடைபிடித்ததற்காக அவர் கல்லால் எரிந்து கொள்ளப்படுகின்றார். அப்படி கல்லால் எரிந்து கொள்ளப்படுகின்ற பொழுது விவிலியத்திலே நாம் வாசிக்கின்றோம், இந்த ஸ்தேவான் சொல்கிறார், ஆண்டவர் இயேசுவே, எனது ஆவியை ஏற்றுக்கொள்ளும், இந்த பாவத்தை இவர்கள் மேல் சுமத்தாதையும் என்று குறிப்பிடுகின்றார். என் அன்புக்குரியவர்களே, புனித செபஸ்தியாரும் சரி, அல்லது இந்த புனித ஸ்தேவானும் சரி, ஏன் மாபெரும் புனிதர் என்று புனித செபஸ்தியார் போற்றப்படுகிறார் என்றால், இயேசு கிறிஸ்துவினுடைய போதனையை தங்களுடைய வாழ்க்கையிலே முழுவதுமாக கடைபிடித்தவர்கள். நம்ம கிறிஸ்தவர்கள் என்று சொல்லுகின்றோம். கிறிஸ்தவர் என்று சொல்கின்ற பொழுது எது எனக்கு அடையாளம்? ஜெபமாலை நிச்சயமாக அடையாளம் அல்ல. அல்லது கோயிலுக்கு வந்து நான் முக்காடு போட்டிருக்கேன், அது அடையாளம் அல்ல. என் அன்புக்குரியவர்களே, அடையாளம் என்பது என்ன? இயேசு கிறிஸ்துவை முழுமையாக, அவருடைய போதனையை தங்களுடைய வாழ்க்கையிலே முழுமையாக கடைபிடிக்கக்கூடியவர்கள் தான் கிறிஸ்தவர்கள், கிறிஸ்துவை சார்ந்தவர்கள் என்று சொல்லப்படுகிறது. அடுத்தவங்க பார்த்த உடனே சொன்னோம், அவன் கிறிஸ்தவன், அவள் கிறிஸ்தவன், அவன் அப்படித்தான் இருப்பான். இந்த உலகத்திலிருந்து நாம் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறோம், இந்த உலகத்திலிருந்து நாம் பிரித்தெடுக்கப்பட்டிருக்கின்றோம். தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நாம், பிரித்தெடுக்கப்பட்டக்கூடிய நாம் இயேசு கிறிஸ்துவினுடைய போதனைக்கு, இயேசு கிறிஸ்துவின் நற்செய்திக்கு நாம் சாட்சியாக, சான்றாக இருக்கிறோமா என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். புனித ஸ்தேவான் எனும் முடியப்பர் ஆண்டவர் இயேசு சிலுவையிலே சொன்ன அதே வார்த்தைகளை குறிப்பிடுகின்றார். தந்தையே, உம் கையில் என் ஆவியை ஒப்படைக்கிறேன். ஆண்டவரே, இந்த பாவத்தை இவர்கள் மேல் சுமத்தாதையும். என் அன்புக்குரியவர்களே, இதை பார்த்து கொண்டிருந்த ஒரு இளைஞன் தான் சவுல் என்று சொல்லப்படுகிறது. விவிலியம் சொல்கிறது, அந்த ஆடையெல்லாம் சவுல் என்ற இளைஞனுக்கு கொடுத்தார்கள். விவிலிய அறிஞர்கள் சொல்கிறார்கள், சவுலை பாதித்த முதல் சம்பவம் இதுதான். நாங்கள் கல்லால் எரிந்து கொண்டிருக்கின்றோம், இந்த மனிதன் தலை குனியவில்லை, அல்லது இந்த மனிதன் இந்த கல்லை தடுக்கவும் இல்லை, மாறாக முழந்தாள் படியிட்டு கடவுளை நோக்கி ஜெபித்துக் கொண்டிருக்கிறான். இது ஆச்சரியமாக இருக்கிறது, இது இந்த உலகத்திலே அதிசயமாக இருக்கிறது, இது எப்படி நிகழும் என்று சொல்லி அந்த சவுல் என்ற அந்த இளைஞனை பாதித்த முதல் சம்பவம் தான் இது. இந்த சவுல் தான் பிற்காலத்திலே பவுலாக மாறி வருகின்றான். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த செபஸ்தியாருடைய வாழ்க்கையிலே பார்க்கின்ற பொழுது அவர் கிறிஸ்துவத்தை ஏற்றுக்கொண்டதற்காக, கிறிஸ்துவுக்கு சான்று பங்குறதற்காக மன்னன் ஆணையிடுகிறான், இவரை என்ன செய்ய வேண்டும்? மரத்தில் கட்டி இவரை அம்பு எய்து கொல்ல வேண்டும் என்று. மரத்துல கட்டியாச்சு, அம்பு விடணும். ஆனா ஒரு அம்பு என்ன செய்ய மாட்டேக்கு, அவரது உடல் பக்கம் போக மாட்டேக்கு, வெவ்வேறு பக்கம் போகுது. அவரை கொலை செய்வதற்காக இருந்த அந்த வீரர்கள் அழுது கொண்டிருக்கிறார்கள். நான் உன்னை கொல்லலைன்னா அரசன் என்ன செஞ்சிருவான், என்ன கொன்றுவான். உடனே செபஸ்தியார் சொல்கிறார், இங்க வாங்க என்று சொல்லி அந்த அம்பை எல்லாம் சிலுவை அடையாளம் வரைந்து அதை ஆசீர்வதிக்கின்றார். இப்போ போ என்று குறிப்பிடுகின்றார். அவன் மீண்டும் அம்பை எய்த பொழுது சரியாக அவருடைய நெஞ்சை துளைத்ததாக வரலாறு சொல்லப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாமல் நான் உன்னை மனதார மன்னிக்கிறேன் என்று சொல்லித்தான் புனித செபஸ்தியாருடைய வாழ்க்கை முடிகின்றது.
மன்னிக்கின்ற பொழுது நாம் மகத்தான காரியங்களை செய்ய முடியும். செபஸ்தியார் எங்கெல்லாம் இருக்கிறாரோ அங்கெல்லாம் புதுமைகள் நடக்கிறது என்றால் அதற்கு காரணம் அவருடைய மன்னிப்பு. அவர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய போதனைக்கும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய நற்செய்திக்கும் அவர் சான்று பகர்ந்த விதங்கள். நாமும் பிறரை மன்னிக்கின்ற பொழுது நாம் மகத்தான காரியங்களை செய்ய முடியும், வல்லமையான காரியங்களை செய்ய முடியும். ஏன் நம்முடைய பாதுகாவலர் கோடியற்புதர் பதுவை புனித அந்தோணியாருடைய அந்த மறையுறை குறிப்புகளை அவருடைய சகோதரர் எடுத்து விட்டார் என்று சொல்கின்ற பொழுது உண்மையிலே அவருக்கு ஒரு பெரிய இழப்பு தான். ஆனால் அந்தோணியார் தேடி சென்றார் என்று சொல்லப்படுகிறது. எதற்காக? அவரை பழி வாங்குவதற்காக அல்ல, மாறாக அந்த ஆன்மாவை மீண்டும் கடவுளுக்கு கொண்டு வர வேண்டும் என்பதுதான். மனதார மன்னித்தார், அந்த ஆன்மாவை மீண்டும் கொண்டு வந்தார். அதனால்தான் அவர் கோடியற்புதர் பதுவை புனித அந்தோணியார் என்று சொல்லப்படுகிறார். இன்று நம்முடைய வாழ்க்கையில நாம் பிறருடைய குற்றங்களை அல்லது நமக்கு துரோகம் செய்தவர்களை நாம் மனதார மன்னிக்கிறோமா? கோயிலை வந்து ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறோம், பல நாட்களாக பலவிதமான வழிபாடுகளை நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம், அல்லது பலவிதமான தியாகங்களை செய்கின்றோம். புதுமை நடக்கலை, அற்புதம் நடக்கலை அப்படின்னு சொன்னா குறை யார்கிட்ட இருக்கு? நம்மகிட்ட தான் இருக்கு. எங்கேயோ ஒரு இடத்துல யாரையோ ஒரு இடத்துல மன்னிக்கலை. மனதார மன்னிக்கின்ற பொழுது மகத்தான காரியங்களுக்கு நாம் வழிவிடுகின்றோம். அந்த மகத்தான காரியங்களை நாமே செய்ய முடியும் என்பதற்கு விவிலியத்தில் நிறைய எடுத்துக்காட்டுகள் இருக்கு, நிறைய எடுத்துக்காட்டு. விவிலியம் சொல்கிறது, நீதிமான் ஒரு நாளைக்கு எத்தனை தடவை தவறுகிறான்? ஏழு முறை தவறான். ரொம்ப சூப்பர். ஏழு தடவை தவறுகிறான். ஏழு தடவை எப்படி தவறுறான்? நாம நீதிமானா பாவிகளா? நாம யாரு? நீதிமான்களா பாவிகளா? நீதிமானா? இந்த கேள்வி எதிர்பார்க்கலையே நான். நீதிமான் இல்லையா? அப்ப எத்தனை தடவை? ஏழு தடவை நீங்க தவறுறீங்க இல்லையா? இல்லையா? தவறுனா தான் நீதிமான். ஏழு தடவை தவறுனா தான் நீதிமான். என் அன்புக்குரியவர்களே, ஒரு கணக்கு வைத்துக் கொள்வோம். நீதிமான் ஏழு முறை தவறுகிறான் என்றால் எப்படி தவற முடியும் என்று பார்க்கின்ற பொழுது எல்லாரும் ஜெபமாலை சொல்லுவீங்கன்னு நினைக்கிறேன் இல்லையா? ஜெபமாலையில் எத்தனை தடவை பரலோக மந்திரம் சொல்லுவோம்? விண்ணுலகில் இருக்கிற ஆறு தடவை. இவ்வளவு யோசிக்கல, ஆறு தடவை இல்லையா? ஆறு தடவை என்ன சொல்லுவோம் அப்படின்னா, எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை எங்கள் மனதார மன்னிக்கிறோமா என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்னைக்கு அந்த ஜெபத்தை சொல்கின்ற பொழுது ஆறு தடவையும் போய் தான் சொல்லுவோம் இல்லையா? எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல, அதுவே ஒரு பொய்ய. அடுத்து பூசைக்கு வரும் இல்லையா? பூசைக்கு வரும்போது சாமி என்ன சொல்லுவாரு? தேவ படிப்பினையால் பயிற்சி பெற்ற நாம் ஒவ்வொருவரும் துணிந்து பொய் சொல்லுவோம், துணிந்து பொய் சொல்லுவோம். ஏழு முறை தவறியாச்சு. என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நாம் சிந்தித்து பார்க்கின்ற பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே நாம் ஒவ்வொரு ஜெபத்தையும் அர்த்தமுள்ள வகையிலே நாம் சொல்வதில்லை. ஏதோ என்ன செய்யறோம், கடமைக்காக சொல்றோம். பல நேரத்தில் கடமைக்காக தான் திருப்பலி பங்கெடுக்கிறோம், பல நேரத்தில் கடமைக்காகத்தான் பல்வேறு வழிபாடுகளை பங்கெடுக்கின்றோம். இல்லை, நாம் சொல்கின்ற ஒவ்வொரு ஜெபம் உணர்ந்து சொல்கின்ற பொழுது, அது என்னை பாதிக்கின்ற பொழுது கடவுளுடைய ஆசீர்வாதத்தை நான் அபரிதமாக பெற்றுக்கொள்கிறேன் என்பதுதான். நீங்க வேண்டினது கிடைக்கும், கட்டாயம் கடவுள் கொடுப்பார். ஆனால் கொடுக்கக்கூடிய அளவுக்கு நாம் தகுதியுள்ள பிள்ளைகளா என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம் விவிலியத்தை புரட்டி பார்க்கின்ற பொழுது நாம் வாசிக்கின்றோம், தொடக்க நூலிலே வாசிக்கின்றோம், அதிகாரம் முப்பத்தி மூன்றிலே ஒரு காட்சி சொல்லப்படுகிறது. அதாவது யாக்கோப்பு ஏசாவினுடைய அந்த நிகழ்வை பற்றி சொல்கிறது. யாக்கோப்பு இந்த ஏசாவினுடைய தலையுரிமையை பறித்து கொண்டு தன்னுடைய மாமனார் வீட்டுக்கு ஓடி போய் விடுகின்றான். மீண்டும் பல வருடங்கள் கழித்து தன்னுடைய வீட்டிற்கு வருகின்ற பொழுது அவன் செய்த முதல் காரியம், நிறைய பரிசு பொருட்களை அனுப்புறான். நிறைய பரிசு பொருட்களை எதுக்கு அப்படின்னா, இந்த ஏசாவை எப்படியாவது என்ன செய்ய வேண்டும், மயக்கணும். இந்த ஏசா எப்படியாவது இந்த பொருளிலே மயங்கி நின்று என்னை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான். ஆனால் என் அன்புக்குரியவர்களே, ஏசா அதெல்லாம் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏசா அதை ஏற்றுக்கொள்ளவில்லை, திருப்பி அனுப்பிவிடுகிறான். இந்த யாக்கோபை பார்த்தபோது மீண்டும் அவன் வருகின்றான், கட்டி அணைத்து முத்தமிடுகின்றான். விவிலியம் சொல்கிறது, தொடக்க நூல் முப்பத்தி மூன்றாவது அதிகாரம் இறைவசனம் பத்திலே வாசிக்கின்ற பொழுது ஏசா சொல்கிறான், நான் உன்னை மனதார மன்னித்து விட்டேன், பிறகு எதற்கு எனக்கு இந்த பரிசுகள் என்று கேட்கிறான். அப்போது யாக்கோபு சொல்கிறார், உனது முகத்தை பார்ப்பது கடவுளுடைய முகத்தை பார்ப்பது போல் இருக்கிறது. அப்ப மன்னிக்கின்ற பொழுது நம்ம முகம் எப்படி இருக்கு? கடவுளுடைய முகம் போல இருக்கு. மேக்கப்பே வேண்டாம், பவுடரே வேண்டாம், லிப்ஸ்டிக் வேண்டாம், நேரம் குறைவு, கண்ணாடியும் வேண்டாம். நம்ம மன்னிச்சிட்டோம் அப்படின்னா பெரிய ஆசீர்வாதங்களை என்ன செய்கிறோம், நாம் பெற்றுக்கொள்கின்றோம். என் பிரியமானவர்களே, நாம் ஏசாவை போல நம்மோடு இருக்கக்கூடிய, நம்மோடு பிறந்த சகோதர சகோதரிகளை மனதார மன்னிக்கிறோமா? சின்ன சின்ன காரியமாக தான் இருக்கும், சிறு சிறு நிகழ்வாகத்தான் இருக்கும். பல நேரத்திலே பல ஆண்டுகளாக அந்த பகையை நாம் சுமந்து கொண்டே செல்கின்றோம். மன்னித்து விட்டோம் என்றால் மிகப்பெரிய காரியத்தை நம்மால் செய்ய முடியும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதே போல தொடக்க நூல் நாற்பத்தி ஐந்திலே வாசிக்கின்றோம், இந்த யோசேப்பு தன் சகோதரர்களை மனதார மன்னிக்கிறார். என்னதானே வித்தீங்க, என்னதானே பாழுங்கிணத்தில் தள்ளிங்க, என்னதானே கிண்டல் பண்ணீங்க, கடைசியில் என்னை கைவிட்டு விட்டீர்கள் என்று சொல்லி அவர் சொல்லவே இல்லை. மாறாக தன் சகோதரர்கள் பஞ்சத்தில் தன்னை தேடி வருகின்ற பொழுது அவர்களை ஏற்றுக்கொண்டார். பழி வாங்குவதற்கு அவருக்கு நிறைய காரியங்கள் இருந்தது, நிறைய அதிகாரம் இருந்தது. ஆனால் அதையெல்லாம் அவர் பயன்படுத்தவில்லை. மாறாக தன் சகோதரர்களை மனதார மன்னித்து ஏற்றுக்கொண்டார். அதோடு மட்டுமல்லாமல் அவர் சொல்கிறார், நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம், ஏனெனில் உயிர்களை காக்கும் பொருட்டே கடவுள் உங்களுக்கு முன்பே என்னை அனுப்பினார் என்று குறிப்பிட. எவ்வளவு பெரிய நேர்மறையான ஒரு சிந்தனை.
தன் சகோதரர்கள் வந்துட்டாங்க, நீ பழி வாங்கிடணும், அல்லது இவங்களை ஜெயில போட்டுறணும், அல்லது இவங்களை அடிக்கணும், இவங்களை கொலை செய்ய வேணும், அந்த எண்ணமே இல்லை. மாறாக அவர்கள் எதிர்மறையாக நினைப்பதை விட இந்த மனிதன் நேர்மறையாக நினைத்து ஆண்டவருடைய செயல்தான் இது என்று குறிப்பிடுகின்றார். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலே நாம் முதல் வாசகத்திலே வாசிக்கிறோம், தாவீது மன்னனை பற்றி வாசிக்கிறோம். ஆண்டவர் இந்த தாவீது மன்னனை தேர்ந்தெடுத்தார். எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். மனிதருடைய எண்ணம் வேறு, கடவுளுடைய எண்ணம் வேறு. மனிதர்கள் எதையெல்லாம் ஞானம் என்று நினைத்தார்களோ அதெல்லாம் கடவுளுடைய பார்வையிலே ஒரு முட்டாள்தனமான ஒரு காரியமாக போய்விடுகின்றது. ஆனால் ஆண்டவர் ஏன் தாவீதை தேர்ந்தெடுத்தார்? இந்த தாவீதினுடைய வாழ்க்கையை பார்க்கின்ற பொழுது மிக சிறப்பாக சொல்லப்படுகிறது, தாவீது சவுலை ஒருபோதும் என்ன செய்யல, பழி வாங்கவே இல்லை. ஆனால் சவுல் இந்த தாவீதை கொல்வதற்காக தேடிக்கொண்டிருந்தான். பிரியமான சகோதர சகோதரிகளே, அந்த சவுலை ஒருமுறை சொல்கின்றான், நீ எனக்கு நன்மை செய்தாய், ஆதலால் விண்ணக ஆண்டவர் உனக்கு நன்மை செய்வாராக. நான் உன்னை கொல்ல தேடினேன், நான் உன்னை கொல்வதற்காக அலைந்து கொண்டிருந்தேன், ஆனால் ஆண்டவர் என்னை உன் கையில் கொடுத்தும் கூட நீ என்னை கொல்லவில்லை, மாறாக என்னை மன்னித்து விட்டாய். எனவே நீ எனக்கு செய்த நன்மைக்கு ஈடாக ஆண்டவரும் உனக்கு நன்மை செய்வாராக, ஆமேன் என்று குறிப்பிடுகின்றார். என் அன்புக்குரியவர்களே, நாம் பிறரை மன்னிக்கின்ற பொழுது கடவுள் நமக்கு மன்னிப்பை கொடுக்கின்றார். நாம் பிறரை அன்பு செய்கின்ற பொழுது கடவுள் நமக்கும் அன்பு கொடுக்கின்றார். நாம் பிறருக்கு பரிவை காட்டுகின்ற பொழுது கடவுள் நமக்கும் பரிவை காட்டுகின்றார். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இதுதான் நம்முடைய வாழ்க்கையிலே நிறைவாக பெற்றுக்கொள்ளக்கூடிய காரியம். புனித செபஸ்தியார் அதைத்தான் தன்னுடைய வாழ்க்கையில் செய்தார். மாபெரும் புனிதர், சாதாரண புனிதர் அல்ல, மாபெரும் புனிதர். ஆண்டவர் இயேசுனுடைய போதனையை அப்படியே வாழ்ந்து காட்டியவர். ஆண்டவர் இயேசு சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருந்த போதும் கூட இரு கள்வர்கள் இருந்தார்கள். ஒருவன் ஆண்டவரை பழித்துரைத்தான், இன்னொருவன் சொன்னான், நீ பழிபாவங்களுக்கு அஞ்சுவதில்லையா என்று சொல்லி ஆண்டவரிடம் கேட்கிறான். நீர் விண்ணுலகில் வருகின்ற பொழுது என்னையும் நினைவு கூறும் என்று சொல்கின்ற பொழுது ஆண்டவர் சொல்கிறார், இன்றை என்னோடு வான்வீட்டில் இருப்பாய் என்று சொல்கின்றார். மன்னிப்பை உடனே பெற்றுக்கொள்கின்றார். அவனுக்கு ஒரு நிறைவு. என் அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசு அதைத்தான் இன்று நாளிலே நம்மிடம் கேட்டுக்கொண்டிருக்கிறார். நாம் மனதார மன்னிப்பதற்கு தயாராக இருக்கிறோமா? மன்னிப்பை கொடுப்பதிலே நாம் வள்ளல்களாக இருக்க வேண்டும். ஒரு முறை ஒரு அம்மா வந்து கேட்டுச்சு, என்ன அப்படின்னா, சாமி இப்போ முடியலை, நமக்கு முடியலை, கண்ணு தெரிய மாட்டுக்கு, காது கேட்க மாட்டுக்கு, நெஞ்செல்லாம் படபடன்னு அடிச்சிட்டு இருக்கு, கவலை கஷ்டம் அப்படின்னு சொல்லு. அப்போ உடனே கேட்கும்போது, உங்களுக்கு எத்தனை பிள்ளைங்கம்மா அப்படின்னு கேட்டோம். அது சொன்னிச்சு, நாலு சிங்கக்குட்டிகள். நாலு சிங்கக்குட்டிகள் என்ன அர்த்தம்? நாலும் ஆம்பளை பிள்ளைகள். கல்யாணம் முடிஞ்சிட்டா? ஆ முடிஞ்சிட்டு. நாலும் பிசாசுக்கள், நாலும் பிசாசுக்கள்.
நம்ம அப்படித்தான் நினைப்போம். பல நேரத்தில் நம்ம அப்படித்தான் நினைப்போம். என் அன்புக்குரியவர்களே, அந்த அம்மாட்ட சொல்லும்போது, ஏமா மருமக்கமார் செஞ்ச தப்பெல்லாம் தயவு செய்து மன்னிச்சிருங்கன்னு சொல்லிங்கிற போது அது என்ன சொன்னிச்சு தெரியுமா? சாமியார்னால உங்களை சும்மா விடுதேன், சாமியார்னால உங்களை சும்மா விடுதேன், செத்தா கூட என்ன செய்ய மாட்டேன், நான் மன்னிக்கவே மாட்டேன். அதுதான் வாழ்க்கை, அதுதான் வாழ்க்கை. பிரியமான சகோதர சகோதரிகளே, செபஸ்தியாருடைய திருவிழாவை கொண்டாடக்கூடிய இந்த நாளிலே நம்மளாலும் புதுமைகள் செய்ய முடியும், நம்மளாலும் அற்புதங்களை செய்ய முடியும், நாமே பிறருக்கு ஆறுதலாக இருக்க முடியும். நாம் செய்ய வேண்டிய ஒரே காரியம், நமக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாம் மனதார மன்னிக்க வேண்டும். மன்னித்தால் மன்னிப்பு பெறுவோம். ஆமேன்.